வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இந்த போட்டி பொறாமையை பற்றி ஒரு சில வார்த்தைகள். நம்ம அவனுக்கு இது கிடைச்சிருக்கு, இன்னாருக்கு இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லும்போதே அதுக்குள்ளார ஒரு பொறாமை இருக்குது. ஏன்னா அவனுக்கு இருக்குது, நம்மளுக்கு இல்லைன்ற எண்ணம் நமக்குள்ளார இருக்குது. நிறையா பேருக்கு தனக்குள்ளார போட்டி பொறாமை இருக்குன்னே தெரியாது. நான் சாதாரணமாக பேசுகிறேன்ப்பா, அதை பற்றி சொன்னேன்ப்பா சொல்கிறோம்னாலே என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ளார ஏதோ நொரண்டுதுன்னு தானே அர்த்தம். அப்போது இந்த பிரபஞ்சத்துக்கு வஞ்சகம் என்ற ஒரு விஷயம் இல்லை. யார் யாருக்கு எது எது கொடுத்தா அவங்களோட வாழ்க்கைக்கு சரிப்படும்னு அதுக்கு தெரியும். நம்ம பார்வைக்கு சில நேரங்களில் அது ஒரு தப்பான விஷயமா இருக்கலாம், ஒரு துயரமான விஷயமா இருக்கலாம், கஷ்டமான விஷயமா இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே அதுதான் அவங்க வாழ்க்கைக்கு தேவை. அவங்க மாறுவதற்கு, நம்ம மாறுறதுக்கு எது தேவையோ, நம்ம மேன்மை அடைவதற்கு எது தேவையோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். யார் ஒருவருக்கும் இன்னாருக்கு கிடைக்குது அன்னாருக்கு கிடைக்கலன்னா, அன்னாருக்கு அது இல்லை, அது வேற எதுவோ இருக்குது. இது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டோம்னா பிறரை கண்டு நம்ம ஒப்பிட மாட்டோம். இந்த ஒப்பிடுதல் தான் நம்மளுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. அவனுக்கு இருந்தால் இருக்கட்டும், சந்தோஷப்படுவோம், நல்லா இருக்கட்டும். நமக்கு கிடைக்கும்போது நம்ம சந்தோஷப்படுறோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளாரையும் நம்ம பயணிக்கும்போது என்ன நடக்கும்னா, நம்ம விடுதலை அடைவோம். யாரோடையுமே நம்மள ஒப்பிட மாட்டோம், பிறரோடையும் அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்ற பேச்சும் நம்மளுக்கு வராது. அவங்களுக்கு என்னவோ அது அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால இப்படி இருக்கு அன்றது ஒரு ஆழமான புரிதல் நமக்குள்ளார நடந்துடும். அந்த புரிதல் நடக்க நடக்க என்ன ஆகும் தெரியுங்களா? நம்ம உயர்நிலைக்கு போயிடுவோம். ஏன்னா இந்த போட்டி பொறாமையெல்லாம் நமக்கு தேவையில்லை இல்லையா? எதுக்கு நம்ம வச்சுக்கிட்டு, அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம சிவத்தோட பயணம் பண்ணோம், சிவன் திருவடியே சேரணும் அன்னு பயணிக்கும்போது எதிர்மறையான விஷயங்கள் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் அதுலேருந்து விலகிறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் புரியாது, தெரியாது. சாமிக்கிட்ட ஒப்படைச்சிடுறோம்.
அது நம்மளுக்கு விடுதலை கொடுக்கும். இன்னொரு வகையில் நம்மளுக்கு புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா அது ஒரு பொருட்டாகவே இருக்காதுல்ல நம்மளுக்கு, ஆமாவா இல்லையா? அப்போது யார் யாருக்கு எது எது கிடைக்கணுமோ அது தானாகவே கிடைக்கும். அவனுக்கு கிடைச்சனால நம்மளுக்கு குறைஞ்சி போகாது. நமக்கான பங்கு இருக்குது, அது எப்போ நம்மளுக்கு கிடைக்கணுமோ அது தானாக வந்து சேரும். இதை நம்புங்க, புரிஞ்சிக்கோங்க, இதோட தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. எல்லா வகையிலும் எல்லாமே சிறப்பாகவே நடக்கும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். நன்றி, நமச்சிவாய.